Welcome to my channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சூப்பராக ஒரு வீட்லேயே பாலாடையிலேருந்து எப்படி வெண்ணெயை பிரித்து எடுத்து nei வீட்டிலே பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இப்போ இதை எப்படி பண்ணலான்னு பார்க்குறதுக்கு முன்னாடி வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் ரெகுலராக போடுற வீடியோஸை உங்களால் பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எப்படி வெண்ணெயை வீட்டிலே எடுக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் டெய்லி வீட்டில் பால் காய்ச்சிறப்ப ஆடையை ஒதுக்கி ஒதுக்கி விட்ருங்கங்க. ஒதுக்கி விட்டுட்டு அந்த பாலாடையை நைட்டு படுக்கிறப்ப அதை ஒரு பாக்ஸில் போட்டு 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 ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஃப்ரீசரில் வைக்காதீங்க, ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா ஒரு வாரம் ஆனவுடனே அதில் நீங்கள் கொஞ்சம் தண்ணியாக போட்டாலும் அடியிலலாம் தண்ணி தேங்கிக்கிறோம். மேலே இந்த மாதிரி ஆடை நல்லா கெட்டியாக நின்றுக்கிறோம். இந்த மாதிரி கெட்டியாக இருந்த ஆடையை ஒரு வாரம் இல்லை 10 நாள் கூட நீங்கள் இந்த மாதிரி பாக்ஸில் சேர்கிற வரைக்கும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதை ஒரு மிக்சி ஜாரில் நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன் பாலாடையை. அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஃபஸ்ட்டு க்ரீமாக அரைச்சி எடுத்துக்கலாம். க்ரீமாக அரைச்சி எடுத்து முடிச்சதுக்கப்புறம் அதை பல்ஸ் மூடில் வச்சு கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி ரிவர்ஸில் அரைச்சிங்கன்னா அது தண்ணி தனியாக வெண்ணெய் தனியாக தனியாக பிரிஞ்சு வந்துடும். இப்போ நம்ம அதே மாதிரி பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துக்கலாம். திருப்பி திருப்பி அரைச்சிக்கலாம். ரிவர்ஸில் அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக வெண்ணெய் தனியாக தண்ணி தனியாக தனித்தனியாக வந்துடும். இப்போ பாருங்கள் வந்துருச்சு. ஒரு தண்ணியில் கையை நல்லா முக்கிக்கிட்டு நீங்கள் அப்படியே எடுத்திங்கன்னா கையில் ஒட்டாமல் வருங்க, சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டே ரெண்டு கரண்டி தான் போட்டோம், எவ்வளோ வெண்ணெய் வந்திருக்கு பாருங்கள். இது பசுமால் பால்லேருந்து எடுத்ததுங்க. பசும்பால்லேருந்து நான் ஆடையை எடுத்து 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 வச்சுருந்தேன். கொஞ்சம் பால் கெட்டியாக இருக்கணும், அவ்வளோதான். நல்லா தண்ணி கலக்காத பாலாக இருந்துச்சுன்னா ஆடை நல்லா வரும். நீங்கள் ஆடையை இந்த மாதிரி எடுத்து எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வீட்டிலேயே சூப்பராக பசு நெய் செஞ்சுக்கலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற நெய்யே கொடுத்தா ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், நான் ரெண்டாவது அதே மாதிரி 2 ஸ்பூன் போட்டேன். போட்டு ஆட்டி எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். நீங்கள் வீட்டிலே ஆட்டுறப்ப இந்த மாதிரி சூப்பராக வரும். இப்போ நம்ம எல்லாத்தையும் ஆட்டி எடுத்தாச்சு. ஆட்டி எடுத்ததுக்கப்புறம் என்னென்னா இந்த மாதிரி தண்ணியில் கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கோங்க. ஏன் அப்படின்னா இந்த மாதிரி வெள்ளையாக வருங்க, அதெல்லாம் பால். நம்ம ஆல்ரெடி 1 வீக் அந்த பாலை வச்சுருக்கிறதுனால அந்த ஸ்மெல் அடிக்குங்க. அதுக்காக இப்போ நல்லா அந்த இதை ஒரு 4 டைம் 5 டைம் நல்லா கழுவி கழுவி எடுத்துக்கோங்க. அந்த வெள்ளையாக இருக்கு இல்லையா, அதெல்லாம் போயிடும். அந்த மாதிரி ஒரு 2 பவுலில் தண்ணி மாற்றி வச்சுக்கோங்க. மாற்றி வச்சுட்டு இந்த பவுல்லேருந்து அதுக்கு அதுலேருந்து இதுன்னு நல்லா வெண்ணெயை சூப்பராக நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ஸ்மெல் அடிக்காது, அதுக்காக தான். இல்லைன்னா ஒரு 2-3 நாள் ஆனவுடனே அது ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிரும். வீட்டில் நெய் வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும். இப்போ நல்லா கழுவிட்டிங்கன்னா 4 நாள் 5 நாள் இல்லை ஒரு மாதம் வச்சுக்கிட்டாலும் சூப்பராக இருக்குங்க நெய். கடையில் வாங்கின நெய் மாதிரியே இருக்கும். இப்போ நல்லா கழுவி எடுத்தாச்சு. அதை 4-5 டைம் நான் கழுவி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு அந்த நெய்யை நம்ம வெண்ணெயை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்க வெண்ணெயை இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் அடுப்பில் ஒரு வடைச்சட்டி வச்சு அது நல்லா சூடானவுடனே அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி வெண்ணெயை ஃபுல்லாக போட்டு கிளறி விட்டுக்கோங்க. அந்த வெண்ணெய் ஃபஸ்ட்டு உருக ஆரம்பிச்சிருங்க. உருக ஆரம்பித்தோடனே நீங்கள் அப்படி விட்டுருங்க. அதை கிண்டிகிட்டே இருக்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. நல்லா இப்படி விட்டுட்டு சிம்மில் வச்சுட்டு நீங்கள் வேலையை பார்க்கலாம். அது கரெக்டாக 5 மினிட்ஸ் ஆனவுடனே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முறை கூட்டினதெல்லாம் அடங்கி ஒரு மாதிரி கொதிக்கிற இதுக்கு வந்துடும். அப்புறம் ஒரு 5 நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லா நெய் வந்துட்டு அந்த மஞ்சள் கலர்லாம் போய் நல்லா இந்த பாருங்க, நல்லா நெய் தனியாக பிரிஞ்சு எல்லோ கலரில் சூப்பராக வந்துடும். இப்போ நம்மளுக்கு தேவையான நெய் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஸ்மெல் அடிக்கும்னு ஃபீல் இருந்துச்சுன்னா கருவேப்பிலை இருக்குல்லங்க, அதை வந்துட்டு குச்சியோடு அப்படியே போடுங்க. போட்டிங்கன்னா பொரிஞ்சிரும். பொரிஞ்சதுக்கப்புறம் எவ்வளோ நாள் ஆனாலும் அந்த நெய் ஸ்மெல் அடிக்காது. இப்போ நம்மளுக்கு தேவையான நெய் ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பவுலில் நம்ம வடிகட்டி வச்சுக்கலாம். வடிகட்டி வச்சுட்டு டெய்லி யூஸ் பண்ணிக்கலாம். கை மட்டும் வைக்காமல் இருந்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. நீங்கள் வெண்ணெயை நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்துக்கோங்க. சூப்பராக இருக்கும் நெய். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you so